அதிவேகமாக வந்து பைக்கை தூக்கி வீசி வீட்டின் சுவர் மீது மோதிய கார், நெஞ்சை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் சிசிடிவி காட்சிகள். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அடுத்த கண்டிதம்பேட்டை அப்படின்ற பகுதியில பட்டுக்கோட்டையில இருந்து மன்னார்குடி நோக்கி கார் ஒண்ணு அதிவேகமா வந்துகிட்டு இருந்திருக்கு. அப்போ அங்கிருந்த சாலை வளைவு ஒன்றுல திடீர்னு திரும்பிய இருசக்கர வாகனத்துக்கு மேல இந்த கார் மோதுற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. எப்படியாவது இந்த விபத்தை தடுக்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த கார் ஓட்டுநர் வாகனத்தை திருப்பும் போது அருகில் இருந்த வீட்டோட சுவர் மேல பயங்கரமான சத்தத்தோட மோதி அந்த கார் நின்னு இருக்குது. நல்வாய்ப்பா இருசக்கர வாகனத்துல வந்த நபருக்கும் கார்ல பயணம் செஞ்சவருக்கும் சிறு காயமின்றி தப்பிச்சிருக்காங்க. இப்போ இதோட சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அனைவரையுமே பதை பதைக்க வச்சிருக்குது.
செல்போன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுனா என்ன நடக்குது பாருங்க. சாலை விதிகளை பின்பற்றாமல் போனால் இப்படிதான் நடக்கும். தயவு செஞ்சு ஹெல்மெட் போடுங்கய்யா என்று காலில் விழுந்து கதறிய காட்சி மனதை நொறுக்கிய வீடியோ.
ட்ரிபிள்ஸ் போறது, அந்த மாதிரி காரணங்களால வாகன விபத்துகள் ஏற்படுது. வாகன விபத்துகள் ஏற்பட அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்றத தத்ரூபமா நீங்க பாப்பீங்க.
தமிழ்நாடு மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் நாளுக்கு நாள் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதுவும் சாலைகளில் நடக்கும் விபத்துகள் ஒவ்வொரு நாளும் பயத்தை உண்டாக்குகிறது. இதற்கு காரணம் பெரும்பாலும் சாலை விதிமீறல்களால் நடக்கிறது. அதனை தான் இவர்கள் நம் கண்முன் நிறுத்தியுள்ளனர். திருப்பூர் மாநகர காவல்துறை, திருப்பூர் மாநகர போக்குவரத்து காவல்துறை, தெற்கு சரக போக்குவரத்து காவல் நிலையம் மற்றும் சென்னை கூத்துப்பட்டறை இணைந்து சாலை விதிகளை கடைபிடிக்காமல் செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர். திருப்பூர் மாநகராட்சி சந்திப்பு அருகே நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நாடகத்தில் செல்போன் பேசிக்கொண்டு செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள், சாலை விதிகளை பின்பற்றாமல் செல்வதால் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு மற்றும் உடலில் காயங்கள் ஏற்படுவது போன்று தத்ரூபமாக நடித்து காட்டப்பட்டது. சாலை விபத்துகளில் சிக்கி ஒருவர் உயிரிழப்பதன் காரணமாக ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்படுவது குறித்தும் நாடகம் அரங்கேற்றப்பட்டது. மேலும் சாலை விபத்துகளால் மனநிலை பாதிக்கப்பட்ட நபர் போல வேடமணிந்த ஒருவர் ஹெல்மெட் அணிவது குறித்தும், கார்களில் சீட் பெல்ட் அணிய வேண்டும், செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் விபத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியும், ஹெல்மெட் அணியாதவர்களின் காலில் விழுந்து ஹெல்மெட் அணிய வலியுறுத்தியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற தத்ரூபமான நாடகத்தை சாலையில் சென்ற அனைவரும் நின்று கவனித்துச் சென்றனர். மாநகர காவல்துறை ஆணையர் ராஜராஜன் தொடங்கி வைத்த இந்த பேரணியில் காவல் அலுவலர்கள், போக்குவரத்து காவல்துறையினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.